நான் கேட்குற பாட்டு உங்களால பாட முடியுமா அப்படின்னாரு. கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே அப்படிங்கிற பாட்டு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். மறைந்த அந்த ஆத்மாவுக்கு அது ரொம்பவே வந்து பொருந்தும். பாடலாமா? கேக்குறீங்களா? கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே. பயங்கரமான திறமைசாலி. சினிமா நுணுக்கங்களை பற்றியும் நடிப்பு திறன்களை பற்றியும் ஸ்கிரீன் ஸ்பேஸை எப்படி வந்துட்டு, ஏன்னா பாலாஜி சார் வந்து ஒரு ஸ்க்ரீன்ல வராருனாவே கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணிடுவார். அது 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 நெகட்டிவிட்டி ரோலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், மோஸ்ட்லி அவர் நடிச்சதெல்லாம் வில்லன் கேரக்டர்ஸ் தான். அந்த வந்தாலே நான் அந்த கண்ணுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அதுதான் முக்கியமாக சொல்லுவாங்க, ஒரு நடிகருக்கு வந்து கண்ணு பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி அந்த பாட்டு அவர் பின்னாடி இருக்கிற அவர் உட்காந்துட்டு இருந்த ரூம்ல ரொம்ப சிம்பிளா இருந்தது. நான் வந்து பிரசாத் சார்ட்ட கேட்டேன், என்னங்க இவர் இவ்வளோ பெரிய நடிகர், என்ன ரொம்ப சாதாரணமாக ஒரு கைத்துக்கட்டில் சிம்பிளா அவர் பாட்டுக்கு சிம்பிளா இருக்காரு. நம்ம அவர் இருக்கிற இடமும் அப்படிதான் இருக்கு, அவர் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. ஏன்னா யதார்த்தமான ஒரு வாழ்க்கை. ஏன்னா ஸ்க்ரீன்ல எல்லாரும் பெரிய ஸ்டால்வாட்ஸா இருக்கலாம், திறமைசாலிகளா இருக்கலாம். ஆனா நிஜ வாழ்க்கையில எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க அம்மா அப்பாவுக்கு பிள்ளை, கணவருக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன், இவ்வளவுதான் ஒரு குடும்பம். ஒரு ஹியூமன் பீயினோட லைஃபே ரிவால்வ் ஆகுறது இவ்வளவுக்குள்ளதான். நான் முதல் முதல்ல daniel balaji சாரை வந்து இயக்குனர் பிரசாத் பிரபாகர் சார் அவர்கள் வந்து daniel balaji சாரை வீட்டுக்கு போய் அவங்கள வந்து பார்த்து இந்த ஃபிலிம்க்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணி என்னை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நான் வந்து அவருக்கு as a part of the movie making அவருக்கு நன்றி சொல்றதுக்காக, சார் எங்க படத்துல நடிக்கிறதுக்கு நீங்க சம்மதிச்சதுக்கு உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி அப்படின்னு அந்த நன்றி சொல்றதுக்காக வீடியோ காலில் வந்துட்டு அவரை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் தான் எனக்கு கிடைச்சது. வீடியோ காலில் உங்களை நீங்க பாடுறீங்க, எங்களை உங்களை பார்த்துருக்கேன் நான், எனக்கு உங்க பாட்டுலாம் நான் நிறைய கேட்டிருக்கேன், ரொம்ப சந்தோஷம் சார். சரி இவ்வளோ பாடுறீங்க, நான் கேட்குற பாட்டு உங்களால பாட முடியுமா அப்படின்னாரு. சார் கண்டிப்பா சொல்லுங்க சார், தெரிஞ்சா கண்டிப்பா இப்பவே பாடுறேன் சார் அப்படின்னு. அவர் முதல்ல என்கிட்ட கேட்டது, நம்ம தண்ணீர் தண்ணீர் படத்துல வர MSV sir அவர்கள் இசையமைத்த சுசிலாம்மா அவர்கள் பாடிய கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே அப்படிங்கிற பாட்டு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். ஆக்சுவலா அந்த பாட்டு வந்து நான் நிறைய கேட்டு வளர்ந்துருக்கேன். ஆனா பாட்டு வந்து எனக்கு பாடம் இல்லை, பாடுறதுக்கு எனக்கு பாடம் இல்லை. நான் சொன்னேன், சார் மன்னிக்கணும், நீங்க ரொம்ப ஒரு அழகான பாட்டு கேட்டிருக்கீங்க, ஆனா வந்து இந்த பாட்டை நான் கத்துக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து நேர்லயே வந்து உங்களுக்கு நான் பாடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியா, சரி வேற ஒரு பாட்டு சொல்லுறேன், அது பாட முடியுமா அப்படின்னாரு. என்ன பாட்டு சார் சொல்லுங்க. சிங்கார வேலனே தேவா பாட தெரியுமான்னு கேட்டார். அது நல்லா தெரியும் சார் சொல்லிட்டு உடனே வீடியோ காலில் வந்துட்டு நான் சிங்கார வேலனே தேவா பாடினேன். பாடி முடிச்சு அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது நான் அவருடைய பேக்ரவுண்ட்ல என்ன, அவர் எப்பேற்பட்ட ஒரு நடிகர், திறமைசாலி, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அவருடைய சிம்பிளிசிட்டி.
அப்புறம் இந்த பாட்டை வந்துட்டு செய்ய ஒரு மாதிரி கேட்டாரு. ஒரு இவ்வளோ நம்மெல்லாம் பார்த்து ரொம்ப மெச்சி ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நம்ம படத்துல வேற நடிக்கிறாங்க பாலாஜி சார். அவர் கேட்டு இந்த பாட்டை கற்றுக்கிட்டு பாடணும்னு சொல்லி ஒரு ஃபியூ டேஸ்ல வந்து அந்த பாட்டை உட்காந்து படிச்சு நோட்ஸ் எடுத்து நான் வந்து வாய்ஸ் நோட்டாக அனுப்பினேன். ஏன்னா அவரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல, அதனால இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது, ஒரு ஆசையாக கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாய்ஸ் நோட்டாக நான் அனுப்பினேன். பிரசாத் சார் வந்து பாலாஜி சாருக்கு அனுப்பியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கண்ணான பூமகனே, கண்ணுறங்க சூரியனே.
எது கொடுத்தாலும் வந்து சாமிக்கு தான் வாங்குவான். பழம், பூ. ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதும் அதையே தான் வாங்கிட்டு வருவான். வரும்போது பை வாக்கிங்கில் வந்துடுவான், பஸ்ஸில் வர மாட்டான். ஏதுடான்னா நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படி தான் எல்லாமே அவனுக்கு பழக்கம். காலேஜ் போன பிறகும் அதே ஹேபிட் அவனுக்கு விடாத இருந்தது. இப்பவும் அதே தான். நடித்த பிறகும் அவனுக்கு அவனுடைய இதெல்லாம் வந்து கோயிலுக்காக தான் செலவு பண்ணி ரொம்ப அழகாக கட்டியிருக்கான். நீங்கள் எல்லாரும் வரணும். அவன் நடித்த படம் நீங்கள் எல்லாரும் பார்த்து அவனை ஆசீர்வதிக்கணும்.